அருட்பெருஞ்சோதி ஓம் பைரவ அருள் யூடியூப் இணைய அன்பர்களுக்கு வணக்கம். இப்போது நாம் மேஷராசி பலன்களை பற்றி சிந்திப்போமாக. நினைத்த எண்ணங்களை மிக காலத்தின் உதவியோடு காலத்தை பயன்படுத்தி எப்படி செயல்படுத்த வேண்டும் என்பது இந்த மேஷராசி அன்பர்களுக்கு பிறவியிலே ஒரு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அந்த தன்மையும் கடந்த சில நாட்களாகவே என்ன நினைத்தாலும் நினைத்திருக்கக்கூடிய விஷயங்களை சாதிக்க முடியாத ஒரு சூழல் தள்ளிக்கிட்டே வரும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத செலவுகள் இந்த எட்டு மாத காலமாகவே உங்களுக்கு உடல் அளவிலும் மனதளவிலும் ஏதேனும் ஒரு உபாதை ஒன்று போனா ஒன்று வந்து கொண்டே தான் இருக்கும். சுகவீனம் எப்போதுமே இருந்துட்டு இருக்கு. உங்களுக்கு ஜாதகத்துல எந்த தசாபுத்தி நடந்தாலும் சரி, யோகாதிபதி திசைகள் நடந்தாலும் சரி, புத்திகள் நடந்தாலும் சரி, ஏதேனும் ஒரு சுகவீனத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார் என்றால் இந்த மேஷராசிக்காரர்கள் அது மிகையாகாது. மருத்துவமனை செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலம். அதோடு மட்டும் இல்லாம செலவு பண்ணாலும் ஒரு நிறைவு என்பது ஏற்படாத ஒரு காலகட்டம். எப்போதுமே மனதில் ஒரு வெற்றிடம், ஒரு விரக்தி, ஒரு வேதனை எல்லாம் இருந்தும் அனைத்தும் இருந்தும் ஆதரவு இல்லாதவர்கள் படும் வேதனை போல் இந்த காலகட்டங்களை நினைத்து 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 மனதில் மனப்பழுவால் துவண்டு விடுகின்ற ஒரு காலகட்டம் தான் இப்போது நடந்துட்டு இருக்கு. வேலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா வேலைக்கு போகலாம், ஆனால் நினைத்த மாதிரி அதுவும் டென்ஷன் தான், தேவையில்லாத டென்ஷன். ஒரே ஒரு விஷயம், சொந்த தொழிலும் கண்டிப்பா செய்யக்கூடாது இந்த காலகட்டம். இந்த பலன் உங்களுக்கு அக்டோபர் மாதம் வரை, அக்டோபர் மாதம் முதற்கொண்டு உங்களுடைய வாழ்க்கை மாறும். கணவனாக இருந்தால் மனைவிக்கும் மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழல். தொழிலும் முதலீடு செய்யக்கூடாது. எந்த பக்கம் போனாலும் எல்லா பக்கத்திலையும் ஒரு பாதகமான விளைவு தான் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இப்போது இருந்து கொண்டிருக்கிறது. அது அஸ்வினி ஆகட்டும், பரணி ஆகட்டும், கிருத்திகை ஆகட்டும். என்ன எல்லாமே பாதகமா சொல்றாங்களா சொல்றாங்களேன்னு நினைக்கக்கூடாது. நம்முடைய அன்பர்கள் வருமுன் காப்பது சிறப்பு என்பதனாலதான் வரக்கூடிய விஷயங்களை முன்பாகவே நம்ம பைரவ அருள் யூடியூப் சேனல் மூலமாக தெரிவித்துக் கொண்டு எதனையும் தடுத்து நிறுத்த முடியாது, ஆயினும் குறைத்துக் கொள்ளலாம் என்பதே இந்த பிரபஞ்சத்துடைய நியதி. எல்லாம் காலம், எதுவும் காலம், எங்கும் காலம். அந்த காலம் மாறும் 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 என்று சொல்லி உங்கள் வீட்டுக்கு பின்பக்கம் இருக்கக்கூடிய முருகன் கோயில் உங்களுடைய உபாதைகளை குறைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சாதனம். எப்போதெல்லாம் நீங்கள் மனதளவில் மனதளவில் துவண்டு விடுகிறீர்களோ அப்போதெல்லாம் அந்த கோயிலில் அமர்ந்து ஒரு பத்து நிமிட காலம் அமைதியான முறையில் நீங்கள் அங்கே சென்று வரும் பொழுது அனைத்தையும் கடந்து வெற்றி பெறக்கூடிய தன்மையை அம்முருகப்பெருமான் அருள்வார். அதோடு சிறு குழந்தைகளுக்கு நீங்க ஆரஞ்சு பழம் கொடுக்க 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 உங்கள் உபாதைகள் குறையும். நல்ல வெற்றி பெறும் காலம் எதிர்நோக்கி வர இருப்பதால் உங்கள் எல்லோருக்கும் எல்லாம் வல்ல குருமார்களுடைய தனிப்பெரும் கருணை கிடைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பைரவ அருள் யூடியூப் சேனல் மூலமாக வாழ்த்துக்கள். நன்றி. ஓம்.